என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம் பிரதர், இப்போ எங்கேருந்து வந்திருக்கீங்க? எதனால் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தேசிங்கராஜன். நான் ஒரு கல்லூரி பேச பேராசிரியராக இருக்கேன். மற்றும் வந்து தமிழ்நாடு தேவேந்திர மகாசபையில் வந்து அமைப்பு செயலாளராக இருக்கேன். இப்போ மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியத்துலேருந்து வரோம். அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து வந்து மூணு நாட்களாக வந்து போராட்டம் சின்னோடப்பில் நடந்துகிட்ருக்கு. இதை தொடர்ந்து கவனிச்சுட்டு வரோம். ஏன்னா அந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாவட்டம் தேனி, திண்டுக்கல், ராஜபா இது விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் எல்லாத்தையும் தொடர்பு கொண்டிருக்கோம். இப்போ தேனியில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டூர், அல்லிநகரம், அமைச்சாபுரம் இந்த ஏரியாவில் வந்து போராட்டம் பண்ண வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அடுத்து மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியத்தில் வந்து பேரூர் தாளை வந்து முற்றுகையிடலாம்னு சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சாலை மறியல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க எல்லா உறவுமுறையிலேருந்து. விருதுநகர் மாவட்டத்துலேயும் காரியாவட்டி அந்த சைட்லலாம் வந்து நம்ம அமைப்பு ரீதியாக வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இது கரெக்டான வந்து த தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்வைக்கு எடுத்து செல்றதுக்காக தான் இந்த போராட்டம். ஏன்னா அரசுக்கு நம்ம எதிராக வந்து எதுவும் நாங்கள் செயல்படலை. எங்களுக்கு நீதி வேண்டும். சின்னோடப்பில் இருக்க தேவேந்திர உறவுமுறை மக்களுக்கு வந்து நீதி வேண்டும். அதற்காக வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த போராட்டம் வந்து அரசுக்கு எதிராக பண்ணல, மீண்டும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக்கிறோம். எங்களுக்கு நீதி வேண்டும். அதற்காக வந்து எல்லா இடங்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். அது திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரையில் வந்து ஒரு அந்த வடமதுரை முக்கில் வந்து ரெடி பண்ணுறது ஒரு ஆயிரம் பேர் கூடிய இப்போயே ரெடி ஆகிட்டாங்க. இருந்தாலும் வந்து நமக்கு நாளைக்கு என்ன கோர்ட்டில் தீர்ப்பு வருதோ அதை அதை சார்ந்து தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படும் சொல்லி நாங்கள் அறிவிச்சிருக்கோம்.
அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சின்ன உடைப்பு கிராமத்தில் வந்து இப்போ நம்ம விமான நிலையத்துக்கு இடம் கொடுக்கறதுக்காக இது பல முறை நான் ஐந்து முறை நம்ம வந்து விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நம்ம பாட்டன் முப்பாட்டன் அந்த காலத்துலேருந்தே நம்ம வந்து நம்ம எப்போ இரக்க குணம் உடைய உடையவர்கள். நம்ம வந்து எப்பயுமே எல்லாருக்குமே இரக்க முடியவர்கள். ஏன்னா நம்ம உலக மக்கள் அனைவருக்குமே உணவு அளித்தவர்கள். ஏன்னா நில உடைமையாளர்கள், ஏன்னா நிலத்துக்கு சொந்தக்காரர்கள். எனவே நம்ம இந்த இடத்துல வந்து பெண்கள் இப்போ கூடியிருப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை அனைவருமே நான் ஒரு வீர தமிழச்சிகள், வீர மல்லத்திகள் என்று தான் நான் குறிப்பிடுகிறேன். ஏன்னா நம்ம வந்து வாழ்வாதாரம் தான் நமக்கு முக்கியம். நம்ம பெண்களுக்கு வாழ்வாதாரம் மிக முக்கியமாக இருக்குது. இந்த வாழ்வாதாரத்தை நம்மிடம் இருந்து பிடுங்குறாங்க, அவ்வளோதான். நம்முடைய வாழ்வாதாரத்தை ஏன் எதற்காக பிடுங்குறாங்க அப்படின்றதே வந்து ஒரு கேள்வி. காசு வாங்கினோம் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ஏன் வாங்குகிறோம், எதுக்காக வாங்குகிறோம், அந்த இதில் பத்திரம் கொடுக்குறாங்க, நம்மகிட்ட ஒரு தபால் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதெல்லாம் கண்காணிக்கணும். இந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியாமையே நீங்கள் கையெழுத்து போட்டு காசை வந்து ஒருத்த வாங்கினோன்னே அப்படியே எல்லோரும் திரும்ப திரும்ப வாங்கிட்டோம். ஏன்னா அந்த நிலையில் நம்ம மாறணும். இப்போ பெருமைக்குரிய விஷயம், நம்ம விமான நிலையத்துக்கு இந்த இடத்த கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் உலக மக்கள் அனைவருக்குமே தெரியும். இப்போ இந்த இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வெளியே வந்துட்டோம். நம்ம எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து வெளியில் வந்திருக்கோம். வந்ததுக்கு பின்னாடி தான் சரி, விமான நிலையம் நம்மளுக்கு சொந்தமான இடத்தில் கொடுத்தது என்று கடைக்கோடி மக்களுக்கும் இப்போ தான் இந்த நிலைமை போய் சேருது. இப்போ ஒரு இளைஞர் சொன்னாங்க, நம்ம இந்த இடத்தை விட்டு நம்ம பூர்வீக குடியை விட்டு நம்ம இந்த இடத்தை விட்டு போகிறோம்னா அது மிக கடினமான ஒரு விஷயந்தான். அது வந்து மன குமுறல்களை வந்து உங்களால் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் எல்லாருமே கவலைப்படுவீங்க, இன்னும் நம்ம தேவேந்திர குல மக்கள் யாருமே வரல அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு பதிவு நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன செஞ்சீங்க? இப்போ நான் கேட்டேன் காலையில் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து உரையாடும் பொழுது, நாங்கள் பொண்ணு கொடுக்க மாட்டோம், வேறு ஊருக்கு நாங்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டோம் நீங்கள் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து எவ்வளோ தவறான முடிவு என்று நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும். உலக நாடு உள்ள நம்ம இருக்கோம். அப்போ நம்ம வந்து வெளியில் போனால் தான் நம்முடைய இது தெரியும். இப்போ விவசாயம் விவசாயம் செஞ்சு தான் நாங்கள் குழந்தைகளை மருத்துவருக்கெல்லாம் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. மருத்துவத்துறையிலும் நம்ம சாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த விமான பணிப்பெண்ணாக நம்ம ஒரு பெண் இருக்குது, விளாங்குடியை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து விமான நிலையத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்போ நம்ம வந்து இந்த விமான நிலையத்துக்கு சொந்தக்காரவங்க நம்ம தான். அப்படி இருக்கல நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எதுவுமே பயப்படவே கூடாது. நம்ம வந்து உறுதியோட வந்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எதுக்குமே அச்சப்படாத நம்மளுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள், தேவேந்திர குல சமுதாய மக்கள் வந்து நம்ம பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உயர்த்தி பிடித்திருக்காங்க. உலக நாடு உள்ள நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை முறை தான் நில உடைமையாளர்கள். நம்ம வந்து நிலத்துக்கு சொந்தக்காரங்களே நம்ம தான். மருதநில மக்கள் அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரர்கள். இந்த நிலத்தை வந்து நீ சமவெளி, அதாவது மலைப்பகுதியை வந்து சமநிலையாக்கி அதில் வந்து நம்ம நில நிலத்தை வந்து உருவாக்கி இந்திரனும் சிவனும் வந்து பா இந்திரனும் பார்வதியும் வந்து நி நிலத்தில் நடவு நட்டதை நடவு நட்டிருக்காங்க. நம்ம வந்து மரியாதைக்குரியவர்கள். கோவில்கள்லாம் நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோவில்களில் பரிவட்டங்களும் பட்டங்களும் நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த பரிவட்டங்களும் அந்த பட்டங்களும் நம்ம வாங்கினால தான் இன்றைக்கு இந்த விம இன்றைக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய முப்பாட்டன்கள்லாம் வந்து இந்த விமான நிலையத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஐயனார் கோயிலின் சிறப்பு பாருங்களேன். ஐயனார் கோயில் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக நீர்நிலையோடு இருக்குது. அதில் இருக்க சிலைகள், ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள் அனைத்திலுமே நம்ம தேவேந்திர குல வேளாளர்களுடைய கலாச்சாரமும் நம்முடைய பண்பாடும் அதில் உயர்த்தப்பட்டிருக்குது. அப்போ அப்படிப்பட்ட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உடைய நாங்கள் வந்து இந்த நிலத்தை கொடுக்க மாட்டோம் என்று இன்று வரை நாங்கள் கூறவே இல்லை. எங்களுக்கு தேவையானது இப்போ நீங்கள் இப்போ விலை என்ன விற்கிது? இப்போ மூணு மூவாயிரம் அன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. மூவாயிரம் அன்னைக்கு கொடுத்தது மூணு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் இன்றைக்கி விற்கிது. இன்றைய விலைவாசி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். விலைவாசியை மட்டும் நீங்கள் பாருங்கள். நாங்கள் இந்த ரெண்டாயிரத்துக்கு போய் ஒரு ட்ரெஸ்ஸு கூட நாங்கள் வாங்க முடியாது. அந்த நிலைமை தான் நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரமும் மூவாயிரமும். அதே மாதிரி தான் நிலம். இந்த நிலத்தில் வந்து எவ்வளவு நம்ம விவசாயங்கள் பாதிக்கப்படுகிறது, விவசாயங்களாம் பாதிக்கப்படுதுன்னு நீங்கள் நினைக்கவே இல்லை. ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரமே அந்த விவசாய நிலங்கள் தான். நிலங்கள் பூராத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் வேணானே உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லவே இல்லை. எங்களுக்கு மாதிரி கிராமத்தை அமைத்து கொடுங்கள். இப்போ இந்த இங்கே வந்து பள்ளி, இங்கே வந்து என்ன இருக்குது? பால்வாடி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது, தேவேந்திர குல வேளாளர் மண்டபங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ இதே மாதிரி ஒரு மாதிரி கிராமத்தை நீங்கள் அமைத்து தாருங்கள். எங்களுக்கு ரெண்டு சென்ட், அதாவது இப்போ ஒரு வீட்டில் மூணு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மூணு பேர்த்துக்கு வீடு வேணும். ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கும். அந்த கூட்டு குடும்பத்தை நீங்கள் பிரிக்கிறீங்க. அப்போ பிரிக்கையில் ஒரு பையனுக்கு தான் வீடு இருக்கும், இன்னொரு பையனுக்கோ இன்னொரு குழந்தைக்கோ வீடு எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த குழந்தைகள் வந்து ரெண்டு பேருக்கு வீடு இருக்கும், அப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும். இந்த சண்டைகள் இந்த இது எந்த இதுவுமே நடக்காத இருக்க அளவிற்கு நீங்கள் கோயிலோடு எங்களுக்கு சேர்த்து ஒரு லைப்ரரி, ஒரு கோயில், பால்வாடி, தேவேந்திர மடம் இதெல்லாம் அமைத்து கொடுங்க எங்களுக்கு. அதுதான் உங்களுக்குடைய சிறப்பு. தமிழ்நாடு அரசு வந்து எங் பல கேள்விகள் கேட்டாங்க. நேற்று வந்து இப்போ மக்கள்கிட்ட கேட்டோம்னா அதிகாரி, அரசு அதிகாரிகளோ அமைச்சர்களுமே வந்து மக்கள்கிட்ட பல கேள்வி கேட்குறாங்க, தரைக்குறைவான கேள்விகள். நாங்கள் வந்து தரக்குறைவான அவர்கள், தாழ்ந்தவர்களும் கிடையாது, தரைக்குறைவானவர்களும் கிடையாது. நாங்கள் தமிழர்கள், உலக முதல் தமிழர்களே நாங்கள் தான். தமிழுக்கு சொந்தக்காரர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், நில உடைமையாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி தாழ்ந்தவர்களாக இருக்கப்படும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை நாங்கள் வந்து நெல் வரி கட்டியவர்கள். நெல்லுக்கு நாங்கள் முதல் முதல் வரி கட்டியவர்கள் நாங்கள் நெல்லின மக்கள். அப்படிப்பட்ட மக்கள் வந்து எங்களுடைய எண்ணம் உயர்ந்ததாக இருப்பதனால் தான் நாங்கள் இந்த நிலத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். இப்பயும் நாங்கள் திரும்ப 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 இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் நிலத்தை கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எங்களுக்கு இதே மாதிரி ஒரு மாதிரி கிராமத்தை நீங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும். எங்களுடைய குலதெய்வம் எங்களோட வாழ வேண்டும். ஒரு குலம் செழிக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு தான் மிக பெரியது. அப்போ நாங்கள் நீங்கள் பொண்ணு நாங்கள் வெளியவும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் உள்ளவும் எடுக்கலை. ஆனால் எங்களுடைய உயிர் மூச்சு எங்களுடைய குலதெய்வம், எங்களுடைய ஐயனார், எங்களுடைய காளியம்மன், இந்த அம்மன்களுக்கும் நாங்கள் ஒரு கோயிலையும் அமைச்சு கொடுக்கணும். ஈஸியாக நீங்கள் சொல்லிடுறீங்க. இப்போ இமானுவேல் ஐயா அவ அவருடைய சிலை இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இது எங்களுக்கு மிக பெருமைக்குரிய விஷயம். இந்த இதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த சிலையை வந்து எங்களுக்கு ஒரு வெண்கல சிலையாக நீங்கள் இதில் மாற்றி கொடுக்கணும். அதே மாதிரி சுந்தரலிங்கனார் உள்ளே பார்த்தா படம்லாம் இருக்குது. சுந்தரலிங்கனாருடைய சிலையை எங்களுக்கு அமைத்து கொடுங்கள். புதுசாக நீங்கள் எங்களுக்கு ஒரு அம ஒரு இடத்த கொடுக்கையில் இத்தனை வசதிகளையும் உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய விமான நிலையம் இவ்வளோ இடத்த கொடுத்துருக்கையில எங்களுக்கு நீங்கள் கொடுப்பதற்கு ஏன் தயக்கம்? மூன்று வருடங்களாக நீங்கள் எங்கள்கிட்ட குறிப்பிட்டுட்டீங்க. மூன்று வருடங்களாக நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்போ எங்களை கேட்குறீங்க, மூன்று வருஷமாக இந்த மக்கள் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தோம்ல, நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு நீங்கள் ஒரு பெரிய கேள்வி வைக்கிறீங்க. அதே கேள்வியை மீண்டும் நாங்கள் உங்களிடம் வைக்கிறோம். மூன்று வருடங்களாக நீங்கள் என்ன செய்தீர்கள்? மூன்று வருடங்களாக நீங்கள் எங்களுக்கு தேவையான நாங்கள் கேட்கும் கோரிக்கைகள் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஏழு கோரிக்கை ஐந்து கோரிக்கைகள் வைத்திருக்கோம். அந்த ஏழு ஐந்து கோரிக்கைகளையுமே நீங்கள் நிறைவேற்றியிருந்தால் இன்று இந்த நிலைமை தமிழக அரசிற்கோ மத்திய அரசுக்கோ யா மற்ற மக்களுக்குமே யாருக்குமே இந்த நிலைமை வந்திருக்காது. ஏனால் தேவேந்திர குல வேளாள சமுதாய மக்கள் அனைவருமே எப்பொழுதுமே நிறைய பேர் இப்பெல்லாம் சொல்கிறாங்க, தேவேந்திர குல மக்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு பண்பாடு ஒரு வீரம் உங்களை பார்த்து தான் நாங்கள் கற்றுக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நாங்கள் வந்து ஏன் இப்படி வந்து இந்த வீதியில் இந்த இந்த ஒரு பெரிய கேவலமான நிகழ்வாக நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் தெய்வீக நிகழ்வாக நினைக்கிறோம். ஏன்னா உலக மக்களுக்கு பூரா நாங்கள் போய் சேர்றோம் பார்த்தீங்களா. இந்த விமான நிலையம் உலக மக்கள் அனைவருக்குமே ஆகா இது தேவேந்திர குல வேளாளருடைய மக்களுடைய இதுதானா அப்படின்னு சொல்லி உலக மக்கள் அனைவருமே வியப்புடன் பார்க்கும் அளவிற்கு இந்த இளைஞர் சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டை விட ஜல்லிக்கட்டை விட இது பெரிய போராட்டமாக போராட்டமாக இல்லை. இது வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு இந்த இடத்தை தாரவார்த்து கொடுக்குறோம் என்பதை ஊர் கோடி தேர் இழுப்போம் அப்படின்ற மாதிரி ஊர் கூடி தேவேந்திர குல சமுதாய மக்கள் இரண்டரை இரண்டு கோடி மக்கள் இருக்கோம். அந்த இரண்டு கோடி மக்களும் சேர்ந்து தேர் இழுத்தால் அந்த தேர் வந்து எப்படி பவனி வரும் என்பதை இந்த விமான நிலையத்தை நாங்கள் உங்களுக்கு தாரவார்த்து கொடுக்கிறோம் என்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சின்ன உடைப்பு மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். பணம் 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 என்று நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நீங்களாம் பறக்கிறீங்க. இந்த விமானத்தில் பறந்து செல்றீங்க, எங்கள் தலைக்கு மேலே தான் நீங்கள் பறந்து செல்றீர்கள். அந்த அந்த அப்படி பறக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு நீங்கள் இறக்க இறக்கப்பட வேண்டாம். நீங்கள் நீங்கள் வந்து எங்களுக்கு இறக்கப்படணுன்ற அவசியமே கிடையாது. எங்களை இயலா இயலாமைக்குரியவர்கள் என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நாங்கள் இறைவனை சார்ந்தவர்கள். இறைவனுடைய இறைவனுடைய இதில் வந்த இறைவனுடைய இதில் வந்த சிவபுத்திர சத்திரிய வம்சத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய ஒரே ஒற்றை கோரிக்கை கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கிறோம். எங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். அதே மாதிரி தலைவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள், சமுதாய தலைவர்களும் சரி சங்க தலைவர்களுக்குமே நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன சொல் நிறைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, என்னை எங்களை வந்து அழைக்கணும் அப்படின்றலாம் யாருமே நினைக்கவே கூடாது. உங்களை அழைக்கவே மாட்டான். யார் அழை எதற்கு அழைக்கணும்? நம்முடைய வீட்டில் நம்முடைய ஒரு மக்கள், நம்முடைய சமுதாய ஒரு வீழ்ச்சி வீழ்ச்சியான நிலைக்கு மக்கள் கொண்டு செல்லணும் என்று நினைக்கிறார்கள். அந்த மாற்று நம்மளை மாற்றுப்பாதையில் உருவாக்க நினைக்கிறார்கள். அதனால் பத்திரிகை வச்சு பத்து பேர் போய் கூட்டு வரணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாள சமுதாய மக்களின் ஒற்றை குரலாக ஒலித்து இந்த சின்ன உடைப்பு மக்களுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்க அனைத்து தேவேந்திர குல மக்களுக்குமே வந்து இது ஒரு வெற்றி விழாவாக நாம் கொண்டாடுவதற்கு இந்திரனையும் நான் வணங்குகிறேன். அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அனைவருக்கும் வந்திருக்க மீடியாக்காரங்களுக்கும் எங்களை நாடி வந்த அத்தனை தேவேந்திர குல வேளாளர் அனைவருக்கும் எனக்கு எனக்கு நெஞ்சார்ந்த முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்களை நம்பி இந்த கிராமத்துக்காக இத்தனை பெண்களும் இத்தனை ஆண்களும் ஒரு கண்ணீர் கதறலோட ஆறு நாளாக போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி இந்த தேவேந்திர குலத்துக்காக அத்தனை கிராம பொதுமக்களும் காலாடியும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆறு நாள் போராட்டம் தொடர்ந்து நடத்துகிறாங்கன்னு எங்களுக்கு ஏன் கேட்குறாங்க, உங்களை தான் ஆறு நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்களே, நீங்கள் ஏன் இந்த போராட்டத்தை நடத்துகிறேன்னு போலீஸ்காரங்களும் வந்து கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களோட எங்களோட கோரிக்கை என்னென்னா, அங்கே கோர்ட்டில் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்க போயிருக்காங்க. அதுக்கான சரியான ரிசல்ட் எங்களுக்கு சொல்லுவாங்கன்னு நம்பிக்கையோடு தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஆனால் நம்பிக்கை வந்து முழுமை நூற்றுக்கு நூறு எங்களுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் கிராம மக்கள் அத்தனை பேரும் உட்காந்துருக்கோம். இந்த கலெக்டரோ தாசில்தார் அம்மாவையோ காசை நீங்கள் வாங்கிட்டு தான் நீ இந்த இடத்த கொடுக்க மாட்டேன்ற, ஏன் கொடுத்து காசையும் வாங்கிட்டு நீ போக மாட்டேன்னு எங்களை எத்தனையோ பேர் நிறையா பேர் சொல்லி மிரட்டினாலும் நான் காசை வாங்கினேன். அதுக்கான சரியான நோட்டீஸ் நீங்கள் இதுவரை இன்ன வரையும் அனுப்பவே இல்லை. நோட்டீஸ் நீங்கள் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அனுப்பியிருந்தா நான் கண்டிப்பாக மனு தாக்கல் நாங்கள் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட மூணு வருஷ காலதாமதமாக காசை வாங்கின பின்னாடி நீங்கள் இதுவரையும் சரியான முறையில் நோட்டீஸ் அனுப்பலை. அப்போ நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் நம்மளை காலி பண்ண மாட்டாங்க அப்படின்ற தைரியத்தில் தான் இத்தனை பொதுமக்கள் அனைவரும் ஒரு இடம் மாற்றோட நாங்கள் அவங்க அமைச்சு தருவீங்கன்ற சொன்ன வாக்குறுதியை நம்பி நாங்கள் இத்தனை பேரும் வேறு இடம் மாற்று இடம் பார்க்காம இந்த தேவேந்திர குலர் மாற்றி அமைச்சு தருவாங்க, அவங்க நாங்கள் அரசாங்கத்து சொன்ன வார்த்தைகளை கட்டுப்பட்டு அவங்க கேட்ட இடத்துக்குள்ள நாங்கள் கொடுத்த பின்னாடியும் அவங்க எங்களுக்கு உறுதி செய்வாங்க, மாற்று இடம் கண்டிப்பாக அமைச்சு தருவாங்கன்ற நம்பிக்கையில தான் மூணு வருஷ காலமாக நாங்கள் மாற்றி எங்கேயும் அமைக்கலை. இப்போ சடனாக இந்த ஒரு ஆறு முன்னா பதிமூணாம் தேதி வரையும் எங்களை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. நீங்கள் காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு எங்களை மிரட்டுறாங்கன்னா நாங்கள் சடனாக திடீர்னு எங்கே போகிறது? மழை காலமாக இருக்குது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும், வேறு இடம் மாற்று இடம் அமைச்சா இந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கான நாங்கள் ஸ்கூல் எங்கே போய் சேர்க்கணும்? அதுக்கான ஸ்கூலுக்கு எங்களுக்கு உங்களுக்கு ஊரை காலி பண்ணி கொடுத்துட்டேமா, உங்களுக்கு ஸ்கூல் அந்த ஸ்கூல் அமைச்சு கொடுத்துருக்காங்க, நீங்கள் போங்கன்னு அந்த கலெக்டர் அம்மா எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்களா? இல்லை உங்களுக்கு ஊர் வந்து அங்கே ஒரு ரெடியாக அந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கேன், உங்களுக்கான இடம் தரப்பட இல்லை, மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மாற்று இடம் எங்கனையாவது அமைச்சு கொடுத்து இந்த இடம் இருக்குது வாங்க உங்களுக்கு இந்த இடத்த தரப்போகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்காமான்னு அந்த கலெக்டர் அம்மா எங்கிட்ட கேட்டிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் நாங்கள் கேட்க நாங்கள் தான் அடிமுட்டாள்னு நினச்சி தான் அவங்க கையெழுத்து போட்டாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே. வழக்கறிஞர்கள் இந்த ஊரில் நிறையா பேர் இருக்காங்க, படித்த இளைஞர்கள் இருக்காங்க. அவங்ககிட்டயாவது அனுப்பின நோட்டீஸை பற்றி இந்த மாதிரி நீங்கள் கையெழுத்து போட்டால் நீங்கள் பின்னாடி எதுவும் போராட்டம் பண்ணக்கூடாது, வீடை காலி பண்ணிட்டு போயிடணும், நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும்னு யாராவது ஒரு வழக்கறிஞர் நிறையா பேர் படிச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட அந்த நோட்டீஸை படித்து காட்டியிருக்காங்களா? அது வரை எந்த மாதிரி ஒரு விஷயமும் அந்த கவர்மெண்ட் அரசு எங்களுக்கு தெரிவித்துக்கப்படுத்தலை. ஆனால் இப்படி நாங்கள் வந்து ஒரு நடு நடுக்காட்டில் நடு ரோட்டில் ஒரு ஆறு நாளாக உட்காந்துருக்கோம். எந்த ஒரு தமிழ்நாடு அரசாவதியம்மா நாங்கள் கண்டிப்பான ஒரு தீர்வை உங்களுக்கு தர்றோம்மா, நீங்கள் ஒரு கொஞ்ச நாளாவது உங்கள் நீங்கள் தான் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்க போயிருக்கீங்களே, கண்டிப்பாக ஒரு வருஷ கால அவகாசமாவது நாங்கள் வாங்கி தருவோம், அதுக்கான உத்தரவாதம் நாங்கள் தர்றோம், நீங்கள் போய் வீட்டில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புங்க, இல்லை வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடுங்கம்மா. ஒரு நிம்மதியான ஆறு நாளாக உறக்கம் இல்லாமல் ஒரு ப தண்ணி கூட குடிக்க முடியாமல் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாமல் ஒரு அன்றாடு என்ன சொல்ல ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க மயக்கப்பட்டு விழுந்தாங்க, வீட்டில் படுத்திருக்காங்க, ஆஸ்பத்திரிக்கு போக வேணாம்னு சொல்லி வச்சுருக்கேன், செத்தா செய் செய்வோம், அதுக்காக நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு சொல்கிறேமான்னு அந்த கலெக்டரம்மா இது வரைக்கும் ஒரு இறக்க குணம் வச்சு கூட ஒரு மனிதாபத்தினால கூட வந்து நான் பேசுகிறேன், உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு தர்றேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கூட ஒரு நியூஸில் எந்த நியூஸ்லையுமே அந்த அம்மா சொல்ல கிடையாது. நாங்கள் இந்த அம்மா இப்படி மயக்கப்பட்டு ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறாங்களே, அந்த அம்மா செத்து போனால் என்னம்மா, ஒரு பத்து பேர் செத்தா அதுக்கு நான் என்ன செய்யட்டும்னு ஒரு மாவட்ட ஆட்சியாளர் இந்த கருத்து தெரிவித்தாங்கன்னா அது சரியான கருத்தா? அப்போ அந்த மக்களோட அவங்க வந்து சொல்கிற கோரிக்கை நியாயமானதா? இதுவே மாவட்ட ஆட்சியாளர் வந்து முடிவா? இல்லை மாவட்ட ஆட்சியாளர் செய்யக்கூடிய செயல் தானா? அப்போ இவங்க செய்ய சொல்லி தான் இந்த சொல்லி செயல்னால தூண்டப்பட்ட செய்தினால தான் செய்யப்படுதா அப்படின்றது எங்களுக்கு சரியாக தெரியலை. ஆனால் இங்கே நாங்கள் உட்காந்துருக்கிறது அந்த ஊரை மட்டும் எடுக்கணும். ஆனால் விவசாய நிலம் எம்எட் படித்த பிள்ளைங்க இருக்குங்க, காலேஜ் படித்த பசங்க இருக்காங்க. ஆனால் அவங்க பூரா படிப்பு வேலை கேட்டு நாங்கள் போகல, வேலை கிடைக்கல. ஆனால் அத்தனை பேரும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவ்வளோவா படிக்கலை, இருந்தாலும் சொல்கிறேன், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், அதை பின்னோக்கி சென்றவர் தொழுதுன்றி செல்வார்ன்ற மாதிரி ஒரு திருக்குறள் இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க எங்கள் வயிற்றுச்சல்ல அடிச்சுக்கிட்டு விவசாயத்தையும் பிடுங்கிக்கிட்டு வீட்டு நிலத்தையும் எடுத்துக்கிட்டு நீ காலி பண்ணிப்போம்மா, உனக்கு இடம் மாற்று இடம் தர மாட்டேன் அப்படின்னு சொன்னால், இல்லை அந்த சமுதாயத்தை ஏன்னா நீங்கள் என்ன தேவேந்திர வேளாளர்கள், உங்களுக்கு தளித்துப்பட்டவர்கள், நீங்கள் சாதி வேறுபட்டவர்கள் அப்படின்னு யாரும் தப்பாக யாரும் எடை போட்டுறாதீங்க. ஒரு படி நீ ஒரு படி முன்னாடி நின்றா ஒரு படி பின்னாடி நோக்கி மேலே தான் நிற்பேனே ஒழிஞ்சு எப்பயும் சரிஞ்சு கீழே போகவே மாட்டேன்.
நீங்கள் பத்து நாள் என்ன அந்த கோர்ட்டு ஸ்டே ஆர்டர் வாங்க வரந்த டீம் அது. அப்படி கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் எங்களுக்கு வழங்கப்படலைன்னா ஒரு வாரம் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் ஆறு மாதம் ஆனாலும் ஒரு வருட காலம் ஆனாலும் நான் இங்கே தான் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இல்லை இவங்க கலைஞ்சு போக மாட்டுறாங்க, அவங்க நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலன்னா பூரா மக்களுக்கு விஷத்தை வாங்கி ஊற்று, கலெக்டரம்மா ஊற்று, செத்துட்டு போட்டேன். ஏன்னா அவங்க எந்திரிச்சு போக மாட்டாங்களே. இல்லாட்டி ஒரு குண்டை வச்சு வெடி ஒரு நாளை எங்களால் நாங்கள் நீ நான் மனசாட்சிக்கு போகிறோம், நான் எந்திரிச்சு போக மாட்டேன். பூரா பிள்ளைய மயக்கப்பட்டு விழுந்த பிள்ளை சோமலாம் படுத்து கிடக்கு. அந்த பிள்ளைய அதையா ஒன்று ஆகி போச்சுன்னா அவங்க பிள்ளைக்கு யார் பதில் சொல்கிறது? யார் ப இல்லை கலெக்டர் அம்மா என்னம்மா அந்த அம்மா உடம்பு முடியாமல் இருக்குது, அந்த அம்மா ஆம்புலன்ஸை தூக்கி போனீங்க, அந்த அம்மா நல்லா இருக்காங்களா? ஒரு நியூஸில் கூட போடுங்க. அந்த மக்களுக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு போனவங்களுக்கு ஆஸ்பத்திரி போனவங்களுக்கு நான் கவர்மெண்ட் மூலமாக ஏதாவது அவங்கள உதவி பண்ண சொல்கிறேம்மா. யாரும் மயக்கப்பட்டு விழுகிறாங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் மூலயமா ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போனது மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த அம்மா நல்லா இருக்காங்களா? இல்லை ஒரு அரசு பக்கத்தில் சுகாதார ஆஸ்பத்திரி ஒன்று இருக்குது, யார் சுகாதார ஆஸ்பத்திரி ஒன்று இருக்குது, அது நர்ஸ் இருக்காங்க. நேற்று கூட்டிகிட்டு வந்தவங்க அந்த அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு அரசு அதிகாரிகள் யாராவது அவங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் எந்த மருத்துவம் அவங்க சொல்ல கிடையாது. ஆனால் கட்டாயமாக இந்த போராட்டம் தொடர்ந்து நீடிக்கும். தேவேந்திர குல வேளாளர்கள் அத்தனை மக்களும் அக்கா கண்ணீர் காதலோட உட்காந்து அழுகிறேன் ஆறு நாளாக. நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்க, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, கிராம பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட அக்கா உங்களோட குடும்பத்தை ஒருத்தியாக நினச்சி இன்னும் அத்தனை பேரும் ஆதரவு தெரிவிக்க வாங்க. உங்களை நேரம் அழைக்கலைன்னாலும் என்னால் அழைக்க முடியாத சூழ்நிலை நான் இங்கே இருக்கோம். எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. அதனால தான் நாங்கள் எல்லோரும் ஒரு அமைதியான இடத்துல போராட்டம் பண்ணுறோம். அத்தனை தேவேந்திர குல மல்ல மல்லத்திகள் அனைவரும் இந்த ஊருக்காக திரண்டு வரும்படி என்னுடைய பணிவன்போடு உங்களை அனைவரும் நான் கேட்குறேன். வாங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சுருக்கமாக சொல்லுங்கள்.
ம் சரி. நம் இனம் சொந்தங்களே, நம்ம இனத்துக்காக சமுதாய தலைவர் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு பூரா பேர்த்துக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் நன்றி. ஆனால் நாங்கள் என்ன கோரிக்கை என்றால், வன்முறைக்கு நாங்கள் ஆளாகவில்லை, ஆளாகவும் மாட்டோம். அது ஒன்று. எங்களுடைய கோரிக்கை பூரா மாற்று இடம் தரட்டும். எங்களுடைய கோரிக்கை அதுதான் முக்கியம். விடாமுயற்சி வெற்றிக்கு அறிகுறி. இந்த போராட்டம் நீடித்து இருக்கும். இது என்னுடைய கருத்து.
வாங்கி மாட்டணும்.
இந்த.
இந்த இதை மட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய இங்கே நடக்கிற அத்தனை நிகழ்வுகளையும் உடனுக்குடனேயே என் தேவேந்திர குல மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற எங்களுடைய தினேஷ் அண்ணனுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என் மக்கள் அனைவரும் ஒரே கோரிக்கை தான் வைக்கிறார்கள். இடத்த வந்து காலி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து எங்களுக்கு எந்த இடமும் கொடுக்கல. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வந்து எங்ககிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் இதுவரையும் நடக்கலை. என் மக்களுக்கு வந்து இடமும் வீடும் கட்டி தரும்படி மிக மிக தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இருக்கிற சின்ன பசங்க எல்லாரும் ஸ்கூல் படிக்கிற பசங்க யாரும் ஸ்கூலுக்கு போகாமல் ஆறு நாளாக இங்கே வந்து போராட்டத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தவங்களுக்கு வந்து ஒரே நாளில் தீர்வு கொடுத்தீங்க. என் மக்கள் ஆறு நாளாக இந்த மழையிலையும் வெயிலையும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லலை. தயவு செஞ்சு வந்து என் மக்களுக்கு வந்து உடனடியாக தீர்வு கொடுக்கும்படி உங்களை மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.